சினிமாவில் முன்னணி ஹீரோவாக வந்துவிட்டால் அவரை தேடி ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் குவிந்து கொண்டே வரும். அப்படித்தான் விஜயகாந்த் உச்சத்தில் இருக்கும்போது ஏகப்பட்ட படங்கள் அவரை சுற்றி வட்டமிட்டு இருக்கிறது. ஆனால் அவர் மற்ற படங்களில் கமிட் ஆனதால் ஒரு சில படங்களில் நடிக்க முடியாமல் தவற விட்டு விட்டார். அப்படி விஜயகாந்த் தவறவிட்ட படங்கள் வேறு ஒருவரால் நடிக்கப்பட்டு சூப்பர் ஹிட் வெற்றியை கொடுத்திருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? வாங்கள், என்னென்ன படங்கள் என்று தற்போது பார்க்கலாம். நடித்து சூப்பர் ஹிட் வெற்றி பெற்ற படம் தான் தளபதி. ஏகப்பட்ட வரவேற்பை மக்களிடம் பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அத்துடன் பாக்ஸ் ஆபீஸிலும் பட்டையை கிளப்பியிருக்கிறது. ரஜினியின் நண்பராக மம்முட்டி தேவராஜ் கேரக்டரில் நடித்தார். ஆனால் இவருக்கு பதிலாக முதலில் விஜயகாந்தை நடிக்க வைப்பதாக தான் இருந்தது. ஆனால் நம்ம கேப்டன் அந்த நேரத்தில் கேப்டன் பிரபாகரன் படத்தில் பிஸியா நடிச்சிட்டு இருந்தனால இந்த படத்தில் நடிக்காம போயிடுச்சுங்க. சூரியன் இயக்குனர் பவித்ரன் இயக்கத்தில் சரத்குமார் நடிப்பில் ஒரு ஆக்ஷன் படமாக சூரியன் படம் வெளிவந்ததுங்க. இந்த கதையில சரத்குமாருக்கு பதிலாக முதல் முதல்ல நடிக்க இருந்தது நம்ம கேப்டன் தாங்க. ஆனா அவர் சின்ன கவுண்டர் மற்றும் பரதன் படங்கள்ல பிஸியா இருந்ததுனால இந்த படத்துல சரத்குமாரை சிபாரிசு பண்ணிவிட்டார். புதிய பாதை பார்த்திபன் இயக்கத்தில் 1989ஆம் ஆண்டு வெளிவந்த படம் தாங்க புதிய பாதை. இந்த படத்துல சீதா கதாநாயகியா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதையை கேப்டன் கிட்ட நம்ம பார்த்திபன் சொல்லும்போது கேப்டனுக்கு இந்த கதை ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சுங்க. ஆனா இதுல விஜயகாந்துக்கு முரண்பாடான கதாநாயகியிடம் அத்துமீறும் காட்சிகள் இருந்ததால இந்த படத்தை தவிர்த்து விட்டாருங்க. அதன் பிறகுதான் பார்த்திபன் இந்த கேரக்டர் எடுத்து பயங்கர வெற்றி ஆகிட்டாருங்க. மறுமலர்ச்சி மம்முட்டி மற்றும் தேவயானி நடிப்பில் 1998ஆம் ஆண்டு இயக்குனர் பாரதி இயக்கத்தில் மறுமலர்ச்சி படம் வெளிவந்ததுங்க. இந்த படத்துல விஜயகாந்த் நடித்தால் சூப்பர் ஹிட் ஆகிடும் என்று தயாரிப்பாளர் ஆசைப்பட்டதால நேரடியாக விஜயகாந்திடம் கேட்டிருக்காங்க. ஆனால் அவர் உளவுத்துறை படத்தில் அப்போது கமிட்மெண்ட் கொடுத்திருந்தனால அவருக்கு நடிக்க முடியாமல் போயிடுச்சுங்க. அதன் பின்னரே இந்த கேரக்டருக்கு மம்முட்டியை தேர்வு செய்து நடிக்க வச்சிருந்தாங்க. ஆனந்தம் இயக்குனர் என் லிங்குசாமி இயக்கத்தில் 2001ஆம் ஆண்டு ஆனந்தம் என்ற திரைப்படம் வெளிவந்துச்சுங்க. இந்த படத்துல மம்முட்டி திருப்பதி சாமி என்ற கேரக்டர்ல மூத்த அண்ணனாக நடிச்சு பயங்கரமா வைப்பு கட்டியிருப்பாருங்க. இந்த கதாபாத்திரத்துக்கு முதல் முதல்ல விஜயகாந்த மனசுல வச்சுதாங்க இயக்குனர் கதையை எழுதியிருக்காரு. ஏன்னா வானத்தை போல படம் எடுக்கும்போது இயக்குனருடன் லிங்குசாமி உதவி இயக்குனராக பணிபுரிஞ்சிருக்காருங்க. அப்பொழுது அவருடைய மனதிற்கு இந்த மாதிரி ஒரு கதையை எடுக்கும்போது அதுல விஜயகாந்த் நடிக்க வைக்க என்று ஆசை இருந்திருக்காருங்க. ஆனால் விஜயகாந்த் அந்த நேரத்தில் வாஞ்சிநாதன், நரசிம்மா மற்றும் தவசி போன்ற படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தனால இந்த படத்தை தவற விட்டுட்டாருங்க. இப்படி நம்ம கேப்டன் தவற விட்ட 3 படங்கள்லையும் மம்முட்டி நடிச்சு பயங்கர வெற்றி பெற்றிருக்காருங்க.